வணக்கம் மக்களே, இந்த சம்மருக்கு ஏற்ற போல ரொம்ப உடல் குளிர்ச்சியான பாதாம் பிசின் வச்சு ஒரு அருமையான பாயாசம் தாங்க. அடுப்பே தேவையில்லாமல் நம்ம சீக்கிரமாக சட்டுன்னு முடிச்சிடலாம். ஸோ எப்படி செய்யலாம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். ஸோ அதில் தேவையான அளவு ஒரு பாதி அளவு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஆட் பண்ணி அப்படியே வச்சிடலாங்க. ஒரு நாள் நைட் ஃபுல்லாக இருக்கட்டும், அடுத்த நாள் காலைல நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, இது போல் ஆகிடும், அது தர ஆரம்பிக்கும். பாருங்க, நம்ம கொஞ்சம் போட்டாலே இவ்வளோ ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு தேங்காய், தேவையான அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதாம் சேர்த்துக்கலாம், முந்திரி, பிஸ்தா, உங்களுக்கு என்னெல்லாம் நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டேன். இதில் அந்த தேங்காய் துருள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இருக்கிற பாதாம் வந்து ஒரு எட்டு பாதாம், பத்து முந்திரி. ஸோ அதையும் சேர்த்து நம்ம கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கலாம். ஸோ அதாவது நீங்கள் ரொம்ப தண்ணியாக தான் அரைக்கணும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் கட்டியாக அரைச்சிங்கன்னா அங்கங்கே திப்பி திப்பியாக தெரிய ஆரம்பிச்சிரும். அது சாப்பிடும்போது நமக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ இது போல் நம்ம வந்து தண்ணியை அரைச்சிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு கப் எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ தேவையான அளவுக்கு நீங்கள் எந்தெந்த நட்ஸ் வேணுமோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கப்பில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த அங்கே தேங்காய் பாலையும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் ஆட் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் பண்ணிக்கிறேன் நாட்டு சர்க்கரையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப நல்லது. சுகரை விட பார்த்தீங்கன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து கலர் அங்கே கொடுக்கும். ஸோ அந்த வெல்லத்தோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கே சேஞ்ச் ஆகிடும். ஸோ இங்கே பாருங்கள், ஸோ இப்படி ஆகிடும். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ முந்திரி நான் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பாதாம், கொஞ்சமாக வெள்ளரி விதை, பிஸ்தா, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பேரிச்சப்பழம் இருந்தாலும் பேரிச்சப்பழம் கொடுங்க குழந்தைக்கு. இதோட கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ எல்லா நட்ஸும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சம்மர் சீசனுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தாங்க. இதை வச்சு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக காலி ஆகிடும். இன்னும் வேணும்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். ஸோ ஸோ பாதாம் பிசினில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.